He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இந்தியா பங்களாதேஷ்க்கு எதிரான ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இரநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றிருந்தாங்க. இதை தொடர்ந்து கான்பூரில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த தொடரை ரெண்டுக்கு ஜீரோ அப்படின்னு முழுமையாக கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட்டோட வெற்றி வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் மெயினாக பேச போகிறோம். இப்போ ரெண்டாவது டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த டெஸ்ட் ட்ரா தான் ஆகும், நைன்டி பர்சன்ட் ட்ரா தான் ஆகும் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஏன் அப்படின்னா மழையால் பாதிக்கப்பட்டு ரெண்டரை நாள் போட்டியே ஆட முடியல, ஒரு பந்து கூட வீச முடியல. மீதமுள்ள ரெண்டரை நாளில் ரெண்டு அணிகளும் ரெண்டு இன்னிங்ஸ் ஆடி அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே இல்லாத விஷயம், நைன்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லாத விஷயம் அப்படிதான் கிரிக்கெட் வல்லுநர்களோட கருத்தும் ரசிகர்களுடைய பார்வையுமா இருந்தது. ஆனால் இந்தியா இந்த டெஸ்ட்டை ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கான பாயிண்ட் டேபிளில் இந்தியா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்தாங்க. இப்போ சப்போஸ் இந்த போட்டி ட்ரா ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும், ஜெயிச்சதுனால என்ன ஆனது அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். மெயினாக ட்ரா ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இந்தியாவுக்கு இன்னும் எட்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அஞ்சு போட்டி, நியூசிலாந்துக்கு எதிராக மூணு போட்டி, எட்டு போட்டி இருக்குது. இதில் நியூசிலாந்தில் வந்து நியூசிலாந்து கூட உள்நாட்டில் ஆடுறாங்க, ஆஸ்திரேலியா கூட ஆஸ்திரேலியா போய் ஆடுறாங்க. இப்போ இந்த எட்டு போட்டியில் அஞ்சு போட்டிகள் ஜெயிக்கணும், ஒரு போட்டி ட்ரா பண்ணணும். இந்த டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதி பெறுறதுக்கு எட்டில் அஞ்சு ஜெயிக்கணும், ஒன்று ட்ரா ஆகணும். எப்போ இந்த பங்களாதேஷோட ரெண்டாவது டெஸ்ட் ட்ரா ஆயிருந்தா. சரி, அந்த எட்டு டெஸ்ட்டில் வந்து அஞ்சு வெற்றி ஒரு ட்ராவுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது? நியூசிலாந்து கூட உள்நாட்டில் ரெண்டு இல்லை மூணு டெஸ்ட்டே ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்குவோம். ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அஞ்சு டெஸ்ட்டில் ரெண்டு ஜெயிக்கணும், ஒன்று ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வாய்ப்பு கம்மியான விஷயங்க. கிரிக்கெட் தெரிஞ்ச யாரும் இதை வந்து ஈஸியாக கணிச்சிருவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா போய் அவங்க மண்ணில் அவங்கள எதிர்த்து ரெண்டு டெஸ்ட்டு ஜெயிச்சு ஒரு டெஸ்ட்டை ட்ரா பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்போ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதி பெறுறதே கஷ்டமாக போயிருந்திருக்கும். அதனால் இதனுடைய முக்கியத்துவத்தை நாமளே பேசும்போது இந்திய அணி நல்லாவே உணர்ந்திருந்தாங்க.
பங்களாதேஷ் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை ஆடி முடிக்கும் போது கிட்டத்தட்ட மூன்றரை நாள் முடிஞ்சு போச்சு. இரநூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் அடிக்கிறாங்க. மூன்றரை நாள் முடிஞ்சு போச்சு, எஞ்சி ஒன்றரை நாள் தான் இருக்குது. இந்தியா அப்போ தான் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸையே ஆட வர்றாங்க. அப்போ இதை இந்த போட்டியோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அட் எனி காஸ்ட் இந்த போட்டியை நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு கௌதம் காம்பீர், ரோஹித் சர்மா, விராட் கோலி கூட்டா பேசி ஒரு முடிவோடு இறங்குறாங்க. அந்த ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் வந்து டி டுவெண்ட்டியோட பயங்கரமான ஒரு அதிரடி கேமாக காட்டடி அடிக்கிறாங்க. அது வந்து டெஸ்ட் போட்டி மாதிரியே இல்லை, டி டுவெண்ட்டி போட்டியோட மோசமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஓவருக்கு ஒம்பது ரன்கள் ரன் ரேட்டில் அடித்தாங்க. வெறும் முப்பத்தி நாலு ஓவர்கள் ஆடி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன்கள் அடிக்காங்க. எண்பத்தஞ்சு ரன்கள் அடித்து டிக்ளேர் பண்ணுறாங்க. வெறும் மூன்றரை மணி நேரம் ஆடிட்டு அப்போவே பங்களாதேஷ் கையில் கொடுக்குறாங்க. நாலாவது நாள் பங்களாதேஷ் ரெண்டு விக்கெட்டை இழந்துடுறாங்க இருபத்தெட்டு ரன்களுக்கு. மறுநாள் ஒரு நாள் மட்டும் இருக்குது. இப்போ அடுத்து என்ன செய்யணும், பங்களாதேஷை குயிக்காக ஆட்டம் இழக்க செஞ்சுட்டு இவங்க அடுத்த இன்னிங்ஸில் ஜெயிக்கணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் லீடிங். அதே போல் அஞ்சாவது நாள் நூற்றி நாற்பத்தாறு ரன்களுக்கு பங்களாதேஷ் ஆல் அவுட் ஆகி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற நிலையில் பதினேழு புள்ளி மூணு ஓவரில் மூணு விக்கெட்டுகளை இழந்து தொண்ணூத்தஞ்சு ரன்களை அடித்து ஒரு சாதனை வெற்றியை, ஒரு சரித்திர வெற்றியை இந்தியா பெறுறாங்க. இது வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ninety nine point nine percent போட்டி ட்ரா தான் ஆகும் அப்படின்னு இருந்த நிலையில் அந்த போட்டியை வெற்றியை கன்வெர்ட் பண்ணி இந்தியா வந்து அதை ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க. உண்மையாகவே இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இது பார்க்கப்பட்டுச்சு. சரி, இப்போ ஜெயிச்சதுனால தோத்ததுனால டபிள்யூடிசிக்கே பங்கு வர முடியாத நிலை உண்டாயிருந்திருக்கும். ஜெயிச்சதுனால இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மீதமுள்ள எட்டு டெஸ்ட்டில் மூணு டெஸ்ட்டு ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. இப்போ மூணு டெஸ்ட்டு வந்து ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஈஸி. நியூசிலாந்துக்கு எதிராக உள்நாட்டிலேயே மூணு இருக்குது, அதில் மூணுலேயுமே ஜெயிச்சிடலாம். இல்லை ரெண்டு ஜெயித்தாலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு போட்டி ஜெயிச்சா போதும். இப்போ ரொம்ப இலகுவாயிடுச்சா? அப்போ இந்த போட்டி ஜெயிச்சதுனால India W T C world test championship ஃபைனலுக்கான அந்த ஃபைனலுக்கு போகிறதுக்கு வந்து பாதை ரொம்பவே இலகுவாயிடுச்சு. அதனால தான் இந்த ரெண்டாவது டெஸ்ட், பங்களாதேஷுக்கு எதிராக ரெண்டாவது டெஸ்ட் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்தியர்களுக்கு இருந்தது, இந்திய பிளேயர்களுக்கு இருந்தது, அதை எப்படி வெற்றியாக மாற்றி காட்டினாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் குறிப்பிட்டு பேச வரோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.